om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு எளிதில் நான் யாருக்கும் காட்சி கொடுப்பதில்லை. ஆனால் இப்போது உன் கண்களில் பட்டிருக்கேனா ஏதாவது ஒரு காரணம் இருக்கதானே செய்யும். கண்டிப்பா உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த murugan உன்னை தாங்கும் தகப்பனாக உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். என் அருளால உன் மனதில் இருக்கும் பாரங்கள் அனைத்தையும் கரைச்சு நீ நிம்மதியோட வாழும்படி செய்ய போறேன். என்னை நினைக்கும் உனக்கு இனி எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். உன் சுமைகளையும் பாரங்களையும் நினைத்து வாடி வருத்தப்பட்ட உனக்கு கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைச்சு தரப்போறேன். இனிமே தொடர்ந்து உன் வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்கும். உன் முயற்சிக்கெல்லாம் முத்தாய்ப்பாக உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும். நான் என்ன செய்ய போறேன், எப்படி முடிக்க போறேன்னு யோசனையோட குழப்பத்தோட இருக்கக்கூடிய உனக்கு நான் கை கொடுக்க தயாராகி விட்டேன் என் செல்வமே. நீ எப்போதும் மனசை நேர்மறையா வச்சுக்கோ.
உன் வாழ்க்கையில இனி எப்போதும் வெற்றியின் பாதையிலேயே நீ போகும்படி என் அருளால் உனக்கு அனைத்தையும் நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளையெல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்வேன். உன் கண்களில் இனிமே ஆனந்த கண்ணீர் மட்டுமே வரும்படி எல்லா விஷயங்களிலும் நீ எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்க போறேன். உன் மனசு எதை நினைச்சா சந்தோஷப்படும், எதை நினைச்சா ஆனந்தமடையும்னு அனைத்தையும் புரிஞ்சு வச்சிருக்க நானே உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். இனிமே நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க இந்த murugan வந்துவிட்டேன் அல்லவா? உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் இப்போதே தீர்ந்து போக போகுது. நீ நினைச்சதை விட நூறு மடங்கு ராஜ வாழ்க்கை உனக்காக உன்னை நோக்கி வரப்போகுது. உன் நம்பிக்கையும் முயற்சியும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து உன்னை உயர்த்தி மிகப்பெரிய உயரத்தில் வச்சு அழகு பார்க்க போகுது. உன் கடந்த கால இருட்டை எல்லாம் நீக்கி உன் வாழ்க்கையில ஒளி வரும்படியும் நீ நல்ல வாய்ப்புகளை நல்லபடியாக பெற்று சந்தோஷமாய் வாழும்படியும் இந்த முருகப்பெருமான் நான் செய்ய போறேன். நம்பிக்கையோட நீ அடியெடுத்து வச்சீனா இந்த உன் அப்பன் முருகனே உன்னை நிழல் போல பின்தொடர்ந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ நல்லபடியா உன்னை தேடி வரப்போகுது. நீ சற்றும் எதிர்பாராத அளவுல பெரும் மகிழ்ச்சியை உனக்கு நான் கொடுத்து உன்னை இன்பத்தில் மிதக்க வைப்பேன். நீ முழு மன நிறைவோட எனக்கு நன்றி சொல்ல தயாராகு.
உனக்கான நல்ல காலத்தை வரவழைத்த நானே உன் மனதுக்கு ஆறுதலையும் அமைதியையும் கொடுக்க போறேன். உன் மனக்காயத்தையும் கவலைகளையும் போக்கி உனக்கு ஆறுதல் கொடுத்து நீ அனுபவிக்கும் துயரங்களை முடிவுக்கு கொண்டு வருவேன். இனிமே உன் வாழ்க்கையில இன்பமும் மகிழ்ச்சியும் வந்து சேரப்போகுது. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் மனம் தளராம தைரியமாக இரு. இந்த murugan உன் கூடவே இருந்து உன் தலைவிதியை மாற்றி எழுதி உன்னை கண்டிப்பா உயர்ந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போவேனேன் செல்வமே. இனிமே நீ தொட்டது எல்லாம் உனக்கு சாதகமாக மாறப்போகுது. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க போற. உன் வாழ்க்கையில நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு சொன்னது போலவே உன் எண்ணங்களையும் முயற்சிகளையும் ஆசீர்வதிச்சு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வந்திருக்கேன். இந்த நாள் உனக்கு ஓரளவு சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்குன்றது உனக்கே தெரிகிறதல்லவா? சில காரியங்கள் இதுவரைக்கும் நடக்காம தேங்கி நின்றதும் தாமதமானதும் தள்ளி போனதும் எல்லாமே எனக்கு தெரியும். அனைத்தையும் இப்போது சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். முதல்ல முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னாலே எல்லா விஷயமும் நல்லபடியாக தங்குதடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நடந்து முடிஞ்சிடும். இனி விடியும் பொழுது ஒவ்வொன்றையும் உனக்கான நல்ல பொழுதாக நான் விடிய வைக்கிறேன். நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. ஒரு சில காரியங்கள் தள்ளி போனாலும் அது நிச்சயமா நடக்காம இருக்காது. உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க தான் போறேன். உன்னை சூழ்ந்திருந்த உறவுகள் அனைவரும் உன்னை ஒதுக்கி விலகி சென்றாலும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில சரியான பாதையில நீ போவதற்கு முன்பாக இப்படிதான் கெட்ட மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போவாங்க. யார் உன்னை விட்டு போனாலும் அது உன் நல்லதுக்கு தான்றதை நீ புரிஞ்சுக்கோ. யாருமே துணை இல்லாத அந்த நேரத்தில் உனக்கு நிழலாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். உன்னை என் சொந்த பிள்ளையாக தழுவிக்கொண்டு கரம் பிடித்து வழி நடத்த உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஏன் இந்த மனிதர்களின் ஆதரவை எதிர்பார்க்கிறாய்? இந்த கந்தபெருமான் முருகனின் கருணை உன்னை நிலை நிறுத்தும். உன் வாழ்க்கையில நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைக்கும் என் செல்வமே. நீ மனம் தளராம உறுதியாக இருந்து நான் உன் மேல வச்ச பேரன்பை நம்பி முன்னேறு. கண்டிப்பா இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். உன்னை தவறாக வழி நடத்துபவர்களை நினைச்சு நீ கவலைப்படாத. யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி ஜெயிக்க வைப்பேன். உனக்கு வாழ்க்கைக்கு உண்மையான நல்ல வெற்றியையும் முன்னேற்றத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே.
உன்னுடைய சாதனைகளிலும் உன்னுடைய உயர்ந்த வாழ்க்கையிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை தப்பா பேசினவங்களும் உன்னை இகழ்ந்து ஏளனமாக பேசினவங்களுமே இப்போது உன் முன்னேற்றத்தை கண்டு வியக்கும்படி நான் செய்ய போறேன். நீயும் எப்போதும் உன் நம்பிக்கையும் முயற்சியையும் கைவிடாமல் உன் வாழ்க்கையை நான் ஒளிரச் செய்வேன் நம்பு. உன்னை விரும்பாதவர்களுக்கே நான் வெற்றியை கொடுக்கும்போது என்னை நம்பி என்னை வணங்கி வழிபடும் உனக்கு மாபெரும் வெற்றியை பதிலாக கொடுத்தே தீருவேன். நீ உன் வாழ்க்கையை இப்போது எப்படி வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் இதை தாண்டி உனக்கான வெற்றியை மிக பெருசாக நான் கொடுக்க தான் போகிறேன். உன் மனசு தூய்மையாக மனசாட்சி நேர்மையாக இருக்கும்போது வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் என் செல்வமே. நீ எத்தனை சோதனைகளில் சிக்கி கொண்டாலும் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சாலும் அதை எதிர்கொள்ளும் வலிமையோடு சந்திக்க தயாராகு. மனிதர்கள்லாம் தவறு செய்வதான் செய்வாங்க, அதை ஒன்றும் பெருசாக யோசிக்காதே. உன் தவறுகளை திருத்தி கொண்டு நேர்மையான முறையில் நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்றுத்தர்றேன். வாழ்க்கை உனக்கு பல சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனைகளை தாங்கிக்கிட்டு உன்னை வலிமையாக்கி தைரியமாக்கி உன் வாழ்வின் வெற்றியை பெற தயாராகு. உன்னுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ஒருபோதும் உன்னை தோக்க விடாது. உன் இதயத்துல நீ அன்போடும் கருணையோடும் உண்மையோடும் இருப்பதால் தான் இந்த murugan நானே உனக்கு துணையாக இருந்து உனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க வந்திருக்கேன். உனக்கு தேவையான நிம்மதியையும் அருளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வழி நடத்துகிறேன். உனக்கு தேவையான சக்திகளை அளிப்பவன் நான் தானே. நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சி செய். அவசரப்பட்டு செய்கிற விஷயங்களும் பதட்டத்தோடு செய்கிற செயல்களும் உன்னால் நேர்மையான நேர்த்தியான வெற்றியை பெற முடியாமல் தடுத்துடுன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயங்களிலும் பொறுமையாக செயல்படு. உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே சரியா இருக்கான்னு நீ அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து யோசிக்கும் போது கண்டிப்பா நிதானமும் பொறுமையும் நிச்சயம் உனக்கு உண்டாகும். எல்லா விஷயங்களிலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெறச் செய்வேன். இனி அற்புதங்களும் அதிசயங்களும் அழகாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ உண்மையாய் நேர்மையாய் கண்ணியத்தோடு எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தோட நல்லபடியாக வாழ்ந்து வந்ததின் பலனாகத்தான் இப்போது உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். உன்னுடைய சுமைகளையும் பாரத்தையும் வலிகளையும் வேதனைகளையும் விலக்கி வச்சு இனி எப்போதும் நீ சந்தோஷமும் வெற்றியும் ஆனந்தமும் மகிழ்ச்சியுமாக வாழும்படி செய்ய போறேன்.
நீ எதிர்பார்த்ததை விட இனி எல்லாமே அதிகமாக வந்து சேரும். இன்னும் இன்னும் உன்னை உயர்த்தி நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். மன்னிப்புங்கிறது சொல்றதுக்கு சிறிய வார்த்தையா சாதாரணமாக இருந்தாலும் அதுதான் இன்றைய காலத்தில் உறவுகளை காப்பாற்றுகிற மிகப்பெரிய சக்தியாக இருக்கு. மன்னிக்க தெரிஞ்சவன் மனசுல கோபம் இருக்காது, கவலை இருக்காது, சுமை இருக்காது. நீயும் எப்போதும் யார் தவறு செஞ்சாலும் அவர்களை மன்னிக்க தயாராகு. உன் வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் பெருகும்படி இந்த murugan நான் செய்கிறேன். நீ மனசு வச்சினா, மற்றவங்களை மன்னிச்சினா அதுவே உனக்கு ஆசீர்வாதமாக மாறி உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி முடிக்கும்.